அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். செவ்வாயும் சுக்கிரனும் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஜாதகத்தில் துணிச்சல்காரகனான செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் பண வரவுக்கு காரணமான சுக்கிரனும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பகை இல்லை, சமந்தான். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் வலிமையாக இருந்து சுக்கிரனும் வலிமையாக இருந்தால் அது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஜாதகரிடம் ஒரு வசீகரமான தோற்றம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னமாகி மகரத்தில் செவ்வாய் இருக்குது, மீனத்தில் சுக்கிரன் ராகுவோடு இருக்குது அப்படின்னா இந்த அமைப்புடைய ஒரு ஜாதகர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் மிக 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 அற்புதமான தோற்றம் இருக்கும். அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். காரணம் என்னன்னா, லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல லக்னாதிபதி உச்சம் அப்படிங்கும் பொழுது கூட ராகு இருக்கிறனால ஜாதகருக்கு பிரம்மாண்டமான தோற்றம் இருக்கும், செல்வ வளம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் துணிச்சல்காரனான செவ்வாய் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கார். அப்போது இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் எந்த நிலையில் இருந்தாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு போவார். அடுத்தவரை ஒரு போஸ்டிங்கில் இருந்தாங்கன்னா இவங்களை அடுத்தவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும். எல்லோரும் இவரை கண்டு பயப்பாங்க. அதே சமயத்தில் இவருடைய தோற்றம் இவருக்கு நல்ல பேரையும் பெற்றுத்தரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 11ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் சரி, துணிச்சல்காரனான செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் உச்சமாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகர் எந்த சூழலிலும் எதற்கும் பயக்க மாட்டார். தான் நினைத்ததை முடிக்கக்கூடிய வல்லன்மை ஜாதகருக்கு உண்டு. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ நினைத்ததை முடிக்கும் வல்லன்மை ஜாதகரிடம் இயல்பாகவே இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.